இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கடைசி நேரத்தில் saroja devi தன் மகளிடம் மிக முக்கியமான ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு அவங்க மகள் தன் அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல எனக்காக கடைசி நேரத்தில் கூட இப்படி சத்தியம்லாம் வாங்கிட்டு இறந்து போனியாமா அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுருக்காங்க. அங்கே இருந்த எல்லாருமே அந்த செய்தி கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா கடைசியில் இறக்க போகிற அந்த தருவாயில் கூட இப்படி ஒரு எண்ணமா நடிகை சரோஜா தேவிக்கு, எப்படி இப்படிலாம் இருந்திருக்காங்க, இப்படி அப்புறம் நல்ல ஜீவன் இன்னமும் கூட கொஞ்ச நாட்கள் உயிரோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு எல்லாருமே மெய் சிலிர்த்து போகிறாங்க. ஏன்னா இறந்து போனவங்க ஒரு நடிகை மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு மனிதரும் கூட. சரோஜா தேவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தை மனசுங்க. அவங்களுடைய படங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க பேசும்போது அப்படியே கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு பேர். ஏன்னா அந்த பைங்கிளி அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசும். அதுக்கேற்ற மாதிரி தான் சரோஜா தேவியும் பேசுவாங்க. அவங்க படங்களில் மட்டும்தான் அப்படி கிடையாதுங்க. நிறைய பேர் பார்த்துருக்கலாம், படத்துக்கும் ரியாலிட்டிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஆனால் சரோஜா தேவியை பொறுத்த வரைக்கும் படத்தை விட ரியாலிட்டியில் இன்னும் ரொம்ப மென்மையான குணம் படைச்சவங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி உடனே ஓடி போய் உதவிக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவங்க. அதுக்கு காரணம் இவங்க தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆகும்போது பதினேழு வயசு. அதில் முதல் முதல் ஜோடியாக நடித்தது நாடோடி மன்னன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஜோடியாக தான் நடித்தாங்க. எம்ஜிஆருடைய தீவிர ஃபேன் இவங்க. அப்போவே எம்ஜிஆர் கல்யாணம் பண்ணிக்கலாம் கூட ஆசைப்பட்டிருக்காங்க. ரொம்ப வருடம் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க saroja devi. அப்போது எம்ஜிஆருடைய அந்த நல்ல உள்ளம், நல்ல குணம் எல்லாமே சரோஜாதேவிக்கு அப்படியே ஒட்டிக்கிச்சு. அதுலேருந்து எம்ஜிஆர் மாதிரியே இவங்களும் நிறைய பேருக்கு தானம் வழங்குறது, தர்மம் பண்ணுறதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் பெங்களூரில், தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல saroja devi ஒரு சில அறக்கட்டளைகளை நடத்தி வந்துட்டு இருக்காங்களாம். அந்த அறக்கட்டளைகளுக்கு ஏகப்பட்ட நல்ல உதவிகளையும் வழங்கிட்டு இருக்காங்க நம்ம saroja devi. ஒரு சில பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த பிஸ்னஸில் வர ஷேரில் நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் ஷேர் அந்த அறக்கட்டளைக்கு தான் போகணும் அப்படின்னு உயிர் எழுதி வச்சிருக்காங்களாம் saroja devi. அதே மாதிரி நான் இறந்து போயிட்டேன்னா எனக்கு பதில் அந்த அறக்கட்டளை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அடிக்கடி தன் மகன் மகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது போக நேற்று இரவு, அதாவது நேத்தி காலையில் அவங்க இறந்து போயிட்டாங்க இல்லையா, முந்தா நாள் இரவே அவங்களுக்கு உடல்நிலை ஒரு மாதிரி இருந்திருக்கு. அதனாலேயே நேற்று காலையில் அந்த இறக்கிற தருவாய்க்கு கொஞ்சம் முன்னாடி எனக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, நான் உங்களை விட்டு போயிடணும்னு எனக்கு தோணுதுமா அப்படின்னு தன் மகள்கிட்ட saroja devi ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு லாஸ்ட்டாக ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுமா, நான் ஒருவேளை இறந்து போயிட்டாலும் கூட நான் ஆரம்பித்த அறக்கட்டளைகள் மூலிமா எல்லா குழந்தைகளுக்கும் எப்போதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் இது வரைக்கும் செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும், அதை எக்காரணத்தை கொண்டு நிறுத்திடக்கூடாது, அது மட்டும்தான் என்னுடைய கடைசி ஆசை அப்படின்னு இறக்க தருவாய்க்கு முன்னாடி கூட தான் நடத்துகிற அறக்கட்டளைகள் மூலயமா குழந்தைகள் நலன் பெறணும் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தான் இறந்து போயிருக்காங்க saroja devi. அதை சொல்லி அந்த மகன் அழுகும்போது பார்க்குற நமக்கே ரொம்ப ஒரு மாதிரி கண் கலங்க வைக்குது. ஏன்னா தனக்காக வாழ்ந்தது போதும் அப்படின்னு பிறருக்காக வாழக்கூடிய மனசு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமுங்க.
அந்த மாதிரி மனசு இருந்தால் கண்டிப்பாக உலகத்தில் கஷ்டப்படக்கூடிய மக்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் saroja devi இருக்கிற தருவாயில் கூட பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணி இறந்து போயிருக்காங்க. அதை நினைக்கும் போது உண்மையிலேயே saroja devi வாழும்போதும் சரி இறக்கும் போதும் சரி நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு.